Please subscribe Sadhguru Sai Creations.
தரையோட படர்ந்திருக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து பெருசு பெருசாக அந்த முட்கள் இருக்கிறது தான் யானை நெரிஞ்சில் அப்படின்னு சொல்கிறோம். இந்த யானை நெரிஞ்சில் எதற்கெல்லாம் பயன்படுத்தும்? க்ரானிக்காக நமக்கு வந்து பிளட் ப்ரெஷர் இருக்குது, இல்லை சுகர் இருக்குது, இந்த ரெண்டு ரீசன்னாலையும் நமக்கு சிறுநீரகங்களில் பாதிப்பு அப்படின்றது ஏற்படலாம். சிறுநீரக செயலிழப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு முக்கியமான மூலிகையாக இது இருக்குது. அது கூடவே இன்னும் நிறைய பேருக்கு உடலில் அதிகமான இன்ஃபெக்ஷன் இருக்கும்போதோ இல்லை கிருமி தொற்றுகள் இருக்கும்போதோ நமக்கு அந்த வீக்கம் வந்து ஏற்படுது. இந்த யானை நெரிஞ்சில நல்லா அரைச்சி மோரோடு சேர்த்து நம்ம குடிக்கும்போது நிறைய பலன்களும் நமக்கு கிடைக்குது. காலை இரவு இரண்டு நேரமும் குடிக்கலாம். ஸோ ரொம்ப எனக்கு வந்து கிட்னி பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்க ஒரு நாளைக்கு 3 வேளை கூட குடிச்சிட்டு வரலாம். முக்கியமாக இந்த சிறுநீரக செயலிழப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம தரக்கூடிய நிறைய ஸ்பெஷல் medicines இருக்குது. அதுலேயும் ஒரு முக்கிய மூலிகையாக தான் இது சேருது. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த மூலிகை. நிறைய பேர் நான் மூக்கிரட்டை சாப்பிட்டேன், பூனை மீசை சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூலிகைகளோட வரிசையில் யானை நெரிஞ்சில் அப்படின்ற மூலிகை ரொம்ப முக்கியமானது. இதில் நெரிஞ்சில் முள் இல்லை நெரிஞ்சில் குடிநீர் சூரணம் இதெல்லாமே இருக்குது. இதில் முக்கியமாக இந்த யானை நெரிஞ்சில் அப்படின்ற மூலிகை தான் சிறுநீரகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த யானை நெரிஞ்சில் அப்படின்னு பார்த்தோம்னா அதனுடைய விதைகள் ரொம்ப முட்கள் மாதிரி பெருசு பெருசாக இருக்கும். இதோட முழு சமூலமே மருத்துவ குணங்கள் நிறைந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து தரையோட படர்ந்திருக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து பெருசு பெருசாக அந்த முட்கள் இருக்கிறது தான் யானை நெரிஞ்சில் அப்படின்னு சொல்கிறோம். இந்த யானை நெரிஞ்சில் எதற்கெல்லாம் பயன்படுது? முக்கியமாக இந்த சிறுநீரக செயலிழப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு முக்கியமாக அது வந்து பயன்படுதுன்னு சொல்லலாம். இப்போ இந்த CKD அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீரக செயலிழப்பு இருக்கும் இல்லைங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது சிலருக்கு வந்து இளம் வயதிலேயே இந்த பிரச்சனை இருக்கும். காரணமே என்னன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கும் இந்த சிறுநீரக செயலிழப்பு அப்படின்றது ஏற்படுது. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா க்ரானிக்காக நமக்கு வந்து பிளட் ப்ரெஷர் இருக்குது, இல்லை சுகர் இருக்குது, இந்த ரெண்டு ரீசன்னாலையும் நமக்கு சிறுநீரகங்களில் பாதிப்பு அப்படின்றது ஏற்படலாம். ஸோ இதை தொடர்ந்து நம்ம பார்க்கும்பொழுது யானை நெரிஞ்சில்ன்ற மூலிகை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். யானை நெரிஞ்சிலை தொடர்ந்து நம்ம குடிக்கும்பொழுது சிறுநீரக செயலிழப்பு அப்படின்றது குணமாயிட்டு நாளடைவில் அது நல்ல ஒரு பலனை வந்து தருதுன்னு சொல்லலாம். முக்கியமாக நண்டுக்கல் பருப்பம் அப்படின்ற மருந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது. இதனுடைய ஆக்ஷன் என்னன்னு பார்த்தோம்னா டயூரிட்டிக். அது முக்கியமாக நம்ம பாடியில் ஒவ்வொரு செல்கள்லையுமே இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு இந்த நண்டுக்கல் பருப்பம் பயன்படுது. அதே மாதிரி இந்த யானை நெரிஞ்சில் எதற்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா சிறுநீரக செயலிழப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு முக்கியமான மூலிகையாக இது இருக்குது. அது கூடவே இன்னும் நிறைய பேருக்கு கல்லீரல் தொடர்பான பிரச்சனை இருக்கும். ஹெப்படோமெகாலி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வீக்கம், வளப்பாட்டு வீக்கம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்வோம். இதுவே இடப்பாட்டு ஈரல் வீக்கம் அப்படின்னா ஸ்பிளீனோமெகாலி அப்படின்ற கண்டிஷன். இது ரெண்டுமே நம்ம உடலில் அதிகமான இன்ஃபெக்ஷன் இருக்கும்போதோ இல்லை கிருமி தொற்றுகள் இருக்கும்போதோ நமக்கு அந்த வீக்கம் வந்து ஏற்படுது. அதாவது லிவரும் ஸ்ப்ளீனும் ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு வீக்கம் ஏற்படுதுன்னா அந்த கண்டிஷனில் நம்ம யானை நெறிஞ்சில பயன்படுத்தலாம். இந்த யானை நெறிஞ்சில எப்படி எடுக்கலாம்னா, இப்போ பச்சையாக இருக்கக்கூடிய ஒரு தாவரம் இருக்குது, பச்சையாக இந்த மூலிகை நமக்கு கிடைக்குதுன்னா இது எடுத்து நல்லா அரைச்சிக்கணும். இதோட கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கணும். மஞ்சள் சேர்த்து இந்த யானை நெறிஞ்சில நல்லா அரைச்சி இதை தண்ணீரில் கலந்து வடிகட்டி எடுத்துக்கணும். வடிகட்டி எடுத்ததோட கொஞ்சம் மோர் சேர்த்துக்கணும். எப்படி நம்ம வந்து கீழா நெல்லியெல்லாம் இந்த லிவர் ஃபங்க்ஷனுக்கோ இல்லை காமால இருக்கிறவங்க யூஸ் பண்ணுவாங்களோ அதே மாதிரி இந்த யானை நெறிஞ்சில நல்லா அரைச்சி மோரோடு சேர்த்து நம்ம குடிக்கும்போது நிறைய பலன்களும் நமக்கு கிடைக்குது. அதாவது லிவர் ப்ராப்ளம் இருக்குனாவோ இல்லை ஸ்ப்ளீன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் இருக்குனாவோ நம்ம இந்த யானை நெறிஞ்சில யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து வாரத்துக்கு 2 அல்லது 3 நாள் தொடர்ந்து நம்ம வந்து அந்த வெறும் வயிற்றுல குடிக்கும்பொழுது அதிகமான பலனை நமக்கு கொடுக்குதுன்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா யானை நெறிஞ்சில நம்ம சமூலமாக, அதாவது வேர் பகுதியோடு எடுத்துகிட்டு வந்து நிழல்லையே நல்லா உலர்த்தி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். டெய்லி இது வந்து ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்து தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி இது கூட கொஞ்சம் நண்டுக்கல் பருப்பம், நான் சொன்ன மாதிரி ஒரு 2 சிட்டிகை அளவு நண்டுக்கல் பருப்பம் போட்டு காலை இரவு 2 நேரமும் குடிக்கலாம். ஸோ ரொம்ப எனக்கு வந்து கிட்னி பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்க ஒரு நாளைக்கு 3 வேளை கூட குடிச்சிட்டு வரலாம். அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்குன்றவங்க அல்லது நமக்கு வந்து சிறுநீர் தாரை எரிச்சல், வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்குது, நீர் சுருக்குன்னு சொல்லுவாங்க, அடிக்கடி அடி வயிற்றுல வலி இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த கண்டிஷனில் இருக்கிறவங்களும் யானை நெறிஞ்சில பயன்படுத்தலாம். இதையும் தாண்டி ஸ்கின்ல நிறைய பேருக்கு ஒரு ட்ரைனஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது தோல் பகுதியில் வந்து ஒரு வறட்சி ஏற்படுறது, கால் பாதங்களில் ஒரு வறட்சி ஏற்படுது, இதற்குமே இந்த யானை நெறிஞ்சில நம்ம பயன்படுத்தலாம். முக்கியமாக இந்த யானை நெறிஞ்சிலோட சில மூலிகைகளும் சேர்த்துக்கலாம். அதாவது மூக்கிரட்டை, நீர்முள்ளி, பூனை மீசை இந்த மாதிரி மூலிகைகளும் கலந்து இப்போ 4 மூலிகையுமே கலந்தும் நம்ம குடிக்கலாம். சிலருக்கு வந்து கிட்னியில் நீண்ட நாட்களாக ஸ்டோன் இருக்கும். கிட்னி ஸ்டோன் இருக்கும்போது இந்த 4 மூலிகையுமே கலந்து அதை கஷாயமாக குடிச்சிட்டு வந்தோம்னா தொடர்ந்து ஒரு 10லேருந்து 20 நாட்கள் குடித்தாலே அந்த கிட்னியில் இருக்கக்கூடிய கற்கள் முழுவதுமாக கரைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி ரணக்கல்லி அப்படின்ற மூலிகை இருக்குது. இன்றைக்குமே நம்ம கிராமப்புறங்கள்லாம் பார்ப்போம், சிறுநீரகங்களில் கற்கள் இருக்குன்னா இந்த ரணகல்லி இலையை நல்லா அரைச்சி தண்ணியில் கலந்து காலையிலே வெறும் வயிற்றுல குடிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த யானை நெறிஞ்சிலோட ரணகல்லியும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய கற்கள், அதாவது சிறுநீரகங்கள் இருக்கக்கூடிய கற்கள் குறைய ஆரம்பிக்கும். திரும்ப திரும்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து இந்த கிட்னி ஸ்டோன் இப்போ தான் சர்ஜரி பண்ணேன், திரும்ப 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி, வருஷத்துக்கு ஒரு வாட்டி எனக்கு வந்து கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கு இந்த யானை நெரிஞ்சிலும் ரணகலியும் சேர்த்து நம்ம கஷாயமாக குடிக்கும்போதோ இல்லை சாறு எடுத்து குடிக்கும்போதோ ஒரு நல்ல பலனை தருதுன்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த சிறுநீரக செயலிழப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம தரக்கூடிய நிறைய ஸ்பெஷல் medicines இருக்குது. அதுலேயும் ஒரு முக்கிய மூலிகையாக தான் இது சேருது. இந்த மூலிகை எடுக்கும்போது நிச்சயமாக பத்தியம் அப்படின்றது அவசியம். ஏன்னா நம்ம கிட்னி ரிலேட்டட் ப்ராப்ளத்துக்கு இந்த யானை நெரிச்சல் எடுக்கிறோன்னா பத்திய முறைகள், அதாவது உணவு கட்டுப்பாடுன்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ இந்த உணவு கட்டுப்பாடில் என்ன எடுக்கணும்னா உப்பு குறைவாக சாப்பிடணும், புளி சேர்க்காம சாப்பிடணும். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா அசைவ உணவுகளை முற்றிலுமாக நம்ம தவிர்க்கணும். அப்போ அசைவ உணவுகளை முற்றிலுமாக தவிர்க்கும் போது இந்த யானை நெரிஞ்சிலோட பலனை நம்ம முழுவதுமாக பெற முடியும். ஒரு நாளைக்கு 2 வேளை சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்க யானை நெரிஞ்சில் மூலிகையோடு சில மூலிகைகள் நான் சொன்ன மாதிரி சேர்த்தும் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அதிகமான பலனை பெறலாம். நிறைய பேருக்கு இந்த பேக் பெயின் இருக்கும், கிட்னி ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்கிறவங்க குனிஞ்சி நிமிர முடியலன்னு சொல்லுவாங்க, சைடில் ஃப்ளாங்க்ஸ் எல்லாம் வலியாக இருக்கும், பேக் பெயின் இருக்கும், அடி வயிற்றுல வலி இருக்குது, அதாவது லாயின் டு கிராயின் பெயின் சொல்லுவாங்க. இந்த பெயின் இருக்கிறவங்களுக்கும் இந்த யானை நெரிஞ்சில் பயன்படுதுன்னு சொல்லலாம். நிறைய காட்டு பகுதியில் வயல் ஓரங்கள்லாம் இது கிடைக்கும், இதையும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா யானை நெரிஞ்சில் குடிநீர் சூர்ணமாகவும் சித்த மருந்தகங்கள் இருக்கும், இதை வாங்கியும் நம்ம பயன்படுத்திக்கலாம். பொதுவாக சொல்லணும்னா சிறுநீரக நோய்களுக்கு சிறுநீரக செயல்பாடு குறையும் பட்சத்தில் இந்த யானை நெரிஞ்சிலை பயன்படுத்தினா ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.